அபூ ஹைசமா இந்த சஹாபி என்ன செஞ்சார், இந்த சஹாபியுடைய செயல்னால நமக்கு என்ன பாடம் அப்படின்றது தான் இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தபூக் தபூக் ஒரு போர், இது எல்லாருக்குமே நமக்கு தெரியும். இந்த போரில் கஅப் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அவங்களோட சேர்த்து இன்னும் ரெண்டு பேர், மொத்தம் மூணு பேர் அந்த போரில் கலந்துக்கல. இந்த விஷயம் நமக்கு தெரியும். இதில் யாருக்காவது தெரியலைன்னா கூட தெரிஞ்சுக்கிறது தப்பில்லை, கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள், அதையும் இன்ஷா அல்லாஹ் ஒரு நாள் நம்ம பார்க்கலாம். இப்போ இந்த தபூக் போரில் அவங்க மூணு பேர் எப்படி கலந்துக்கலையோ அதே மாதிரி தான் ஆரம்பத்தில் அபூ ஹைசமா ரலியல்லாஹு அவங்களும் கலந்துக்கல. இந்த சஹாபி ஏன் கலந்துக்கல அப்படின்னா பொருளாதாரம், ஏதோ ஒரு பொருளாதார சூழ்நிலை. அந்த தபூக்குடைய யுத்தம் எப்படின்னா பயங்கர வெயில், பயங்கர கடுமையான வறட்சி காற்று, தண்ணி அப்படி ஒரு மாதிரியான தண்ணி கஷ்டம், இந்த மாதிரி நிறைய கஷ்டம் அந்த தபூக் போரில் இருந்துச்சு. அதனாலேயே இந்த சஹாபி ஆரம்பத்தில் கலந்துக்காம இருந்திருக்கார். ரசுல்லாவும் சஹாபாக்களும் போருக்காக கிளம்பி போயிட்டாங்க. அவங்க போய் ஒரு சிறிது நாள் ஆயிடுச்சு. அப்போது தன்னுடைய வீட்டுக்கு, தோட்டத்தில் இருக்கக்கூடிய தன்னுடைய வீட்டுக்கு என்ன செய்கிறாருன்னா போகிறாரு. போகும்போது தன்னுடைய மனைவிமார்கள், அவங்களுக்கு அவருக்கு ரெண்டு மனைவி மனைவிமார்கள் என்ன செஞ்சு வச்சுருக்காங்கன்னா, அந்த கூடாரம் இருக்கு இல்லையா, அந்த கூடாரத்தை குளிரூட்டுறதுக்காக தண்ணி தெளித்து வச்சுருக்காங்க. கடினமான வெயிலுடைய நேரம் தானே, அதனால தண்ணி தெளித்து வச்சுருக்காங்க. அது இல்லாமல் அழகாதிய முறையில் சாப்பாடும் செஞ்சு வச்சுருக்காங்க. ஃபுட்டும் அவங்களுக்கு ரெடியாக இருக்குது, தண்ணியும் ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. அந்த தண்ணி எப்படின்னா குளிரூட்டப்பட்ட தண்ணியாக ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. இவர் போகும்போது இது எல்லாத்தையுமே பார்த்துட்டு அவருக்கு அப்படியே இறையச்சத்தின் அடிப்படையில் தன்னுடைய மிஸ்டேக்கை அவர் உணர்றார். ரசுல்லா கூட நம்ம போருக்கு போகாமல் இருந்துட்டுமே, ஏதோ ஒரு பொருளாதாரத்தை காரணமாக காட்டியோ இல்லை அதோடைய சூழ்நிலை காட்டியோ நம்ம இருந்துட்டோமே, இப்போ நாம் இவ்வளோ வசதிகளோடு இருக்கிறோம், ரசுல்லா எவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க, இது நியாயமா, இது நான் செஞ்சது சரியா அப்படின்னு திங்க் பண்ணுறாரு. திங்க் பண்ணிட்டு என்ன செய்கிறாருன்னா தன்னுடைய மனைவிமார்கள்ட்ட சொல்கிறார், ரசுல்லாவை போய் சந்திச்சுட்டு நான் திரும்ப வர்ற வரைக்கும் இங்கே நான் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போகிறாரு ரசுல்லாவிடத்தில். அப்போ போகும்போது இடையில ஒரு சஹா ஒரு மனிதரை சந்திக்கிறார். அந்த மனிதரோட சந்திச்சு அவருக்கும் இந்த சஹாபிக்கும் இடையில ஒரு நல்ல நெருக்கம், ஒரு நட்பு ஏற்பட்டுருச்சு. அப்போ ரசுல்லா கூட போகலைன்ற விஷயமெல்லாம் அவர் இடத்துல சொல்லிட்டே வராரு. என் கூட வாங்க, நீங்கள் ரசுல்லாவை சந்திக்கிற வரைக்கும் நீங்கள் என் கூட வாங்க, எனக்கு ஒரு மாதிரி பயமாகவும் கவலையாகவுமே இருக்குது அப்படின்ற மாதிரி அவருடைய போகிறார்.
போயிட்டு ரசூலுல்லாவுடைய யுத்த களம் இருக்கு இல்லையா, அந்த இடத்துல சஹாபாக்கள் இருக்கக்கூடிய இடத்துல இவர் போய் நுழையிறாரு. அப்போ நுழையும் போது மற்ற சஹாபாக்கள்லாம் சொல்கிறாங்க, ஹாதா ராக்கிப், யாரோ ஒரு பயணி வர்றாரு பாருங்கன்னு. ஏன் அப்படி பதட்டமாக சொல்கிறாங்கன்னா, அது ஒரு போர்க்களம், புதுசாக யாரோ ஒருத்தவங்க வர்றாங்க, யாரோ வர்ற மாதிரி இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது ஒரு ஒரு பதஷ்டம் ஏற்படும் இல்லையா? அதனால இந்த சஹாபி வ உள்ளே போகும்போது ஹாதா ராக்கிப், யாரோ ஒரு பயணி வர்றாரு, யாருன்னு பாருங்க யாருன்னு பாருங்கன்ற மாதிரி மற்ற சஹாபாக்கள் எல்லாம் சொல்லும்போது ரசுல்லா சொல்கிறாங்க, குன் அபா ஹைசமா, இது அபு ஹைசமா மாதிரி தான் இருக்குது, அவராக தான் இருக்கணும் அப்படின்ன மாதிரி சொல்கிறாங்க. அவர் மூஞ்சி தெரியலை, ஒருத்தவருடைய பாடி லாங்குவேஜ் பார்க்கும்போது நமக்கு தெரியும்ல, யாரோ வர்றாங்க, இப்போ பார்க்கும்போது இன்னார் மாதிரி இருக்கே அப்படின்ன மாதிரி நம்ம சொல்லுவோம் இல்லையா? அது மாதிரியே ரசுல்லாவும் சொல்கிறாங்க, இது அபு ஹைசமா மாதிரி தான் இருக்குது, அவராக தான் இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. சொன்னதும் அந்த சஹாபி சொல்கிறாரு, ஆமாம் யா ரசுல்லா நான் தான் அப்படின்ன மாதிரி சொல்லிட்டு போகிறாரு. அப்போ ரசுல்லா கேட்குறாங்க, ஏன் என்ன நடந்துச்சு, நீங்கள் எங்கள் கூட வராமல் தானே இருந்தீங்க போருக்கு, ஏன் இப்போ திடீர்னு வந்தீங்க, எதனால அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது இந்த சஹாபி சொல்லி காமிக்கிறார். நான் ஆரம்பத்திலே நடந்த எல்லா விஷயமுமே இந்த சஹாபி சொல்லி காமிச்சதும் ரசுல்லா அவங்களுக்காக பிரார்த்தனை செஞ்சாங்க. இதில் நமக்கு என்ன பாடம் அப்படின்னா, அவர் ஆரம்பத்தில் பொருளாதாரத்தினாலேயோ இல்லை அந்த தபூக்குடைய கஷ்டத்தினாலேயோ போகலை. ஆரம்பத்தில் போகாமல் இருந்தாலும் இரையச்சம் அவரை சும்மா விடலை, அவரை போக வச்சிடுச்சு. பொருளாதாரம்ன்ற ஒரு விஷயம் கஅப் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அவங்க கூட போகாமல் இருந்ததுக்கு காரணம் அதுதான். இப்போ பொருளாதாரம்ன்ற ஒரு விஷயம் நமக்கு தேவையான ஒன்று, அது அல்லாஹ் நம்ம தேவையே, நீங்கள் நீங்கள் பொருளாதாரம் சம்பாதிக்கணும்னே அல்லாஹ் தஆலா நமக்கு சொல்லியிருக்கான். அது அல்லாமல் ஒரு மனிதன் கபூரை சந்திக்கிற வரை பொருளாதாரத்தினுடைய ஆசை அவனுக்கு இருக்க தான் செய்யுது. அப்படி தான் அல்லாஹ் மனிதனை படைச்சிருக்கான். ஆனால் பொருளாதாரம் சம்பாதிக்கிறதுனால நம்முடைய ஜக்காத்தை நம்ம கொடுக்காமலோ, நம்முடைய தொழுகையை நம்ம பேணாமலோ, நமக்கு தர்மம் செய்யாமலோ, எல்லா விஷயங்கள்லையுமே மார்க்கம் சொன்ன அத்தனை காரியங்கள்லையுமே பொருளாதாரம் ஒரு தடையாக இருக்கக்கூடாது. அப்படி இருந்துச்சுன்னா நம்மளால் வெற்றியை அடைய முடியாது. தவறுகள் செய்யும்போது திங்க் பண்ணுவோம். அந்த சஹாபி திங்க் பண்ணார் இல்லையா, யோசிச்சாரு, நான் பொருளாதாரத்தினால நான் அப்படி போகாமல் இருந்துட்டேன், இந்த பொருளாதாரம் எனக்கு எவ்வளோ வசதியை கொடுத்துருக்கு, அங்கே இவ்வளோ ரசுல்லா கஷ்டப்படுறாங்களே, நான் இப்படி இருக்கனேன்னு திங்க் பண்ணார். அப்போது நம்மளும் அதை மாதிரி திங்க் பண்ணுவோம். பொருளாதாரத்தினால நம்ம தொழுகையை விட்றோமா, நோன்பு விட்றோமா, ஜக்காத்து கொடுக்கலையா, எல்லா விஷயத்தையும் திங்க் பண்ணுவோம். வெற்றி அடைகிறதுக்கு அல்லாஹ்விடத்துல உதவியை தேடுவோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.